Hi friends, welcome to Hema's Rangoli. இன்றைக்கி நான் பூஜை ரூமில் போடக்கூடிய லக் லக்ஷ்மி கோலம், ஐஸ்வர்ய கோலம், Hridaya kamalam அண்ட் இதய கமலம் எப்படி வேணால் சொல்லலாம். பட் பூஜை ரூமில் போ மட்டும்தான் போடணும், இல்லைனா துளசி மாடத்துக்கிட்ட போடலாம். மற்ற இடத்துல போட்டிங்கன்னா நம்ம கால் மிதிப்போம், அதனால் போடக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒம்பது புள்ளி வச்சுக்கிட்டு சுற்றியும் ஆறு பக்கமும் நாலு நாலு புள்ளி வச்சுக்கணும். இந்த மாதிரி புள்ளி கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஃபஸ்ட்டு பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம சைடில் சைடில் ரெண்டு ரெண்டு கோடாக போட்டுக்கிட்டு வந்துடலாம். புரியறதுக்காக நான் சிம்பிளாக உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். பூஜை ரூமில் போட்டால் ரொம்ப நல்லது. அது வெள்ளிக்கிழமை நோம்பு, வரலட்சுமி நோம்பு எல்லாத்துக்குமே நம்ம இந்த இது போடலாம். நான் அரிசி மாவையும் கோல மாவையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஆனால் பூஜை ரூமில் நம்ம ஈர அரிசி மாவை அரைச்சி போட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லது. நான் உங்களுக்கு புரியறதுக்காக கோல மாவில் போட்டிருக்கேன். இது பாருங்கள், ரொம்ப ஈஸியாக அந்த பெட்டல்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக போட்டுடலாம். நம்ம ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டுறதுக்கு பதிலாக நம்ம கையிலே போட்டால் ரொம்ப நல்லா அழகாகவும் இருக்கும் இல்லையா? அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு பாருங்கள். இது இது சுற்றியும் நம்ம பேரும் எழுதலாம். இதய கமலம் தான் நான் எழுத போகிறேன். ஹிருதய கமலம்னு எழுதலாம், இல்லைன்னா இதய கமலம்னு எழுதலாம். அவ்வளோதான். இது நடுவில் புல் புள்ளி புள்ளி வச்சுட்டு இதில் மஞ்சள் குங்குமம் கூட நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். இப்போ நான் இது இந்த வீடியோவிலே நான் வந்து பச்சரிசி மாவை அரைச்சி உங்களுக்கு ஈர அரிசியில் நான் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அதுவும் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். நல்லா மாவு நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டு அதிலே நம்ம கையிலேயே சுண் கொஞ்சமாக துணி எடுத்து நம்ம ஈஸியாக போட்டுடலாம். இந்த மாதிரி இதில் புள்ளி பார்த்திங்கன்னா வேறு பேட்டர்னில் வச்சுருக்கேன். இந்த மாதிரியும் நீங்கள் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். புள்ளி மட்டும் நம்ம கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னா கோலம் பர்ஃபெக்டாக வந்துடும், உங்களுக்கு சூப்பராக வந்துடும். புள்ளியில் தான் இருக்குது கோலம் கரெக்டாக வர்றதுக்கு. உங்களுக்கு இது இதில் போட்டிங்கன்னா நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பூஜை ரூமில் போட்டிங்கன்னா கோலமாவோடு இது பளிச்சுன்னு தெரியும். அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக பழகிக்கலாம். பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம் இந்த மெத்தடில். நீங்களும் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Adishakti Maheswari योगजे योगसम्भूते।
महालक्ष्मी नमोऽस्तु ते। आद्यन्तरहिते देवी आदिशक्ति महेश्वरी। योगजे योगसम्भूते।